இட்லி தோசைக்கு ஒரு ஹெல்த்தியாக கேரட் சட்னி டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேரட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி தூண்டு சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே லேசாக கலந்து கொடுங்க. ஒரு பாதி அளவுக்கு செவக்கட்டும். இந்த அளவுக்கு செவந்த பிறகு இதில் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வச்சுருக்கிற மிளகாய் எந்த அளவுக்கு காரங்கிறத பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா செவந்து இந்த அளவுக்கு இதை வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தட்டில் மாற்றிக்கிறேன். எண்ணெயை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து இதை ஆற விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட்டை வதக்கி எடுத்துக்கலாம். 250 கிராமுக்கு கேரட்டை பொடியை நறுக்கியிருக்கேன். பொரியலுக்கு எந்த அளவுக்கு நறுக்குவோமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. பெருசாக வேண்டாம். இந்த அளவுக்கு சிறுசாக நறுக்குனா தான் சட்டுன்னு பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததும் ஒரு மிதமான தீயில வச்சு விட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் வதக்கி விடுங்க. கேரட் பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதங்கி வந்துடும். கிட்டத்தட்ட 7 நிமிஷம் வதக்கி விட்டுருக்கேன். கேரட் நல்லா வதங்கி வந்திருக்கு, பச்சை வாசனை இல்லாமல். அந்த கேரட்டில் இருக்கிற கலர் பாருங்கள், அந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்குன்னு. சட்னிலையும் இந்த கேரட் கலர் அப்படியே இருக்கும். இப்போ இந்த வதங்கின கேரட்டை நல்லா எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி தட்டில் மாற்றிக்கலாம். அதையும் நல்லா ஆறட்டும் கேரட்டு. அடுத்து அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயே போதுமானது. இது எல்லாமே நம்ம வதக்கி எடுக்க எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து வெங்காயம் ஓவர் குக்காக வதக்க வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு வதங்கி விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். கேரட் சட்னியில் கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தக்காளி சேர்க்குறோம். நீங்கள் தக்காளி வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி மட்டும் கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை குழைவாக வதக்கி எடுத்துக்கலாம். நான் சட்னிக்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். நெக்ஸ்ட் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முதல்ல வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு பல்ஸ் மூடில் வச்சு கோர்ஸ் பவுடரை அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூட வதக்கி வச்ச கேரட், தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம இதில் மஞ்சள் சேர்க்கவே இல்லை. இந்த கேரட்டில் இருக்கிற அந்த கலரே போதுமானது. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி இல்லாமையே இதை அரைச்சி எடுக்கலாம். கெட்டியாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சட்னி தண்ணியாக இருக்கும். கெட்டியாக கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேணால் நம்ம அந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கேரட் சட்னி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் சட்னியில் சேர்த்துடலாம். Healthy and tasty carrot chutney ready. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.